Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, பாசத்திற்கு வேஷமில்லை. வேலைக்கு போகிற ஒவ்வொரு பெண்களுக்கும் குழந்தைய விட்டுட்டு போகும்போது மனநிலை எப்படி இருக்குங்கிறத இந்த கதையில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. கேட்போமா? பாசத்திற்கு வேஷமில்லை, அடுப்பூதும் பெண்களுக்கு கல்வி எதற்கு என்றான் அக்கால கவிஞன். ஒரு காலகட்டத்தில் அவன் பேச்சை தலைமீது தாங்கிய சமுதாயம் காலப்போக்கில் நிலைமையை உணர்ந்து அவன் வார்த்தைகளை மீறி பெண்களை படிக்க வைத்தது. கல்வி வந்தது, கூடவே வேலையும் வந்தது. ஆனால் இன்று வரை ஒரு பெண் வெளியே சென்று சம்பாதித்து வீட்டிற்கு வருவதற்குள் அவள் சந்திக்கும் பிரச்சனைகளுக்கு இந்த சமுதாயம் தீர்வு காணவில்லையே. குடும்ப சூழல் கருதி வெளியே சம்பாதிக்க செல்லும் ஒரு பெண் பிரச்சனைகளையும் அல்லவா சம்பாதிக்கிறாள். குழந்தை பெறுவது அவள்தான், பாலூட்டுவதும் அவள்தான், பராமரிப்பதும் அவளே. அலுவலகம் சென்று திரும்பும் கணவன் வீட்டிற்கு வந்ததும் ஹாயாக உடைமாற்றி சேரில் அமர்ந்து டிவியை ஆன் பண்ணி கொண்டே காப்பி கொடு என்று கேட்பான். பெண்ணால் எப்படி முடியும்? ஆபீஸிலிருந்து வந்ததும் சமையல் கட்டிற்கு தானே ஓட வேண்டியிருக்கிறது. என் குழந்தை எப்போது முதன் முதலாக என்னை அம்மா என்று அழைக்கப் போகிறதோ என்று அந்த பொன்னான நாட்களுக்காக காத்து கொண்டிருந்த நேரத்தில் ஒரு நாள் நான் ஆபீஸில் ஃபைலுடன் போராடி கொண்டிருந்த போது வீட்டு ஆயா அல்லவா பரபரப்பாக போனில் சொன்னாள், அம்மா உங்க குழந்தை அம்மா என்று இப்போது சொன்னது என்று. அதை கேட்டதும் எனக்கு கண்ணீர் தானே வந்தது. என் செல்லமே, நீ என்னை முதன் முதலாக அம்மா என்று அழைக்கும்போது உன் அருகில் இல்லாத பாவியாகி விட்டேனடா என்று என்னால் விம்மதானே முடிந்தது. டிவியில் பட்டிமன்ற பேச்சாளராகிய அந்த பெண்மணி சொன்னதை கேட்ட கல்பனா கண் கலங்கி விட்டாள். அவள் நிலைமையும் இப்போது அப்படித்தானே இருக்கிறது. டிவியை ஆஃப் செய்துவிட்டு ஒரு ரோஜாப்பூ போல தூளியில் தொங்கிக் கொண்டிருந்த ஷாலுவை தூக்கினாள். தூக்கத்திலேயே சிரித்தது. செல்லக்குட்டி, அம்மாவுக்கு ஆஃபீஸிற்கு டைம் ஆச்சாம். நீ டெய்ஸி அம்மா தர்ற புட்டிப்பாலை குடிச்சிட்டு சமைத்தா விளையாடுவியாம், தூங்குவியாம். அம்மா சாயங்காலம் 7 மணிக்கு உன்னை டெய்ஸி ஆன்ட்டி கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்துருவனாம், சரியா? பரபரப்பாக ஒரு கூடையில் ஷாலுக்கு வேண்டிய பால் பவுடர், ஃப்ளாஸ்க், பாட்டில், நாப்கின், மருந்து வகைகள் எல்லாவற்றையும் எடுத்து வைத்துவிட்டு கிரீச்சில் விட்டுவிட்டு ஆபீஸிற்கு வந்தாள். ஆபீஸிற்கு வந்த பிறகும் ஷாலுவின் ஞாபகம் வந்தது. கண் விழித்ததும் சுற்றுமுற்றும் பார்க்கும். அம்மா எங்கே என்று விழியாலேயே கேட்கும். ஏமாற்றமடையும். சோர்வாக தூங்கி போகும். என்ன பாவம் பண்ணிற்று அது? மொபைல் போன் ஒலித்தது. சுந்தரேசன் என்றது வெளிச்சம். எடுத்து பேசுவதற்குள் கட்டாகிவிட்டது. சுந்தரேசனுக்கு என்ன கவலை? ஹாயாக டில்லி கிளம்பிவிட்டார். ஏதோ கான்ஃபரன்ஸாம், 4 நாள் ஆகுமாம். அட்டகாசமா இருக்காம். சாப்பாடு செம டேஸ்டாம். சப்பாத்தி, புலாவ், பாலக் பன்னீர், மலாய் கோஃப்தா என்று தூள் கிளப்புகின்றாராம். என்ன கவலை? மீண்டும் ஒலித்தது. எடுத்தாள். ஹாய் கல்ப்ஸ், எப்படி இருக்க? ஷாலுக்குட்டி எப்படி இருக்கா? நான் வர்ற வரைக்கும் நீலாங்கரை சைட்டுக்கு போய் நீ பார்த்துட்டு வந்துட்டு இரு. இந்த கான்ட்ராக்டரை நம்ப முடியாது. கடல் மணல்ல கலவையை போற்ற போறான். தேக்கு மர கதவுக்கு ஆர்டர் பண்ணியிருக்கேன். அவன் நம்பர் ஷெல்ஃபில் இருக்கு. ஃபோன் போட்டு போய் பார்த்துட்டு வந்துரு.
நான் வர லேட்டானாலும் ஆகும். பாய். சரி. கடகடவென்று சொல்லி முடித்தாகி விட்டது. ஆணும் பொண்ணும் சமமாம். ஒரு பெண்ணால் இப்படி வெளியூர்ல போய் நாட்கணக்கில் தங்கிட்டு வர முடியுமா? விடத்தான் செய்வாரா? யோசனையிலேயே ஆழ்ந்து விட்டவளை படக்கென்று தட்டி எழுப்பியது பாகீரதியின் குரல். பாகீரதி கம்பெனியின் நிர்வாகி. சிறப்பான நிர்வாகி என்று பெயர் பெற்றவர். ஊழியர்களிடம் கனிவுடன் இருப்பார். கல்பனாவின் பிரச்சனைகள் நன்கு தெரியும். என்ன ஷாலுவின் நினைப்பா? நான் தான் சொல்றேன், நீ கேட்க மாட்டேங்கிற. நம்ம கம்பெனியின் ரீக்ரியேஷன் ஹாலில் ஒரு மூலையில் துணியை கட்டிக்க, குழந்தைய கொண்டாந்துரு, நிம்மதியா இரு, வேலையை செய். இப்படி குழந்தைய நினச்சிக்கிட்டே இருந்தா உன்னோட கிரியேட்டிவிட்டி போயிடும் கல்பனா, திறமையும் குறைஞ்சிடும். எனக்கு தயக்கமா வெக்கமா கூச்சமா இருக்குது மேடம். இதில் என்ன வெக்கம்? பெண்ணாய் பிறந்தாயிற்று. உன் கடமைகளை வீட்டிலும் சரி வெளியிலும் சரி சரிவர நிறைவேற்ற வேண்டும் தானே. உனக்கு ஆபீஸில் பிரச்சனை வராம பாத்துக்கிறேன் என்றவள் ஆறுதலாக தோளை தட்டிவிட்டு சென்றாள். எல்லாம் கணவனால் வந்த வினை. கல்யாணத்துக்கு பிறகு வேலையை விட்டுவிடு என்று சொன்னான். இவள் சரி என்றாள். ஆனால் வயிற்றில் குழந்தை உண்டான நேரம் மாமனாருக்கும் மாமியாருக்கும் திடீரென ஞானோதயம் வந்துருச்சாம். கல்பனாவை வேலைக்கு அனுப்பு என்று சொல்ல சுந்தரேசனும் தலையாட்டி கஷ்டப்பட்டு மறுபடியும் ஒரு வேலை வாங்கி, அது தனி கதை. இப்போது குழந்தையை வீட்டிலோ கிரீச்சிலோ தனியாக விட்டுவிட்டு வரும்போது மனதை ஏக்கம் பிராண்டுகிறது. பாகீரதி சொல்வது போல் குழந்தையை ஆபீஸிற்கு கொண்டு வர ஏதோ தடுத்தது. ஆனால் வேலையிலும் கவனம் செலுத்த முடியவில்லை. சக ஊழியர்கள் பிரவீனா, பார்கவி அவர்களுக்கும் குழந்தைகள் இருக்கின்றனர். இரண்டு பேருமே தனியாக இருக்கும் குழந்தைகளை நினைத்து நடைப்பிணங்களாக தான் இருக்கிற விஷயம் விசாரித்த பின் தான் தெரிய வந்தது. சாயங்காலம் நீலாங்கரை சென்றாள் கல்பனா. வீடு கட்டப்பட்டு கொண்டிருந்தது. நல்ல தனி இடம், நிழல் தரும் மரங்கள். வேலை நேரம் முடிந்து விட்டபடியால் அமைதியாக இருந்தது. கல்பனா போகும்போது இரண்டு பெண்கள் மட்டும் கயிற்றுக்கட்டிலில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். சற்று தள்ளி மர நிழலில் தூளியில் குழந்தைகள் உறங்கிக் கொண்டிருந்தன. வணக்கம்மா, என்ன பாக்குறீங்க? எங்க குழந்தைகள் தான், இங்கேயே எடுத்துட்டு வந்துட்டோம். வீட்டில் மாமியார் மாமனார் எல்லாரும் பார்க்கறேன்னு தான் சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு மனசு கேட்கல. பச்சை புள்ள கண்முழிச்சா நம்மளை தானே தேடும். நமக்கு அதுகளை விட்டுட்டு வந்தா வேலையும் ஓட மாட்டேங்குது. கஷ்டமோ நஷ்டமோ நம் கண் முன்னாடியே இருந்துட்டு போகட்டும். மேஸ்திரி கிட்ட கேட்டேன், சரின்னு சொல்லிட்டார், சிரித்து கொண்டே சொன்னாள். கல்பனாவிற்கு பொட்டில் எடுத்த மாதிரி இருந்தது. இந்த படிப்பறிவில்லாதவர்களுக்கு எப்படிப்பட்ட சிந்தனை? இந்த குழந்தை எங்க கண் முன்னாடியே உண்டு உறங்கி விளையாடிக்கிட்டு இருக்கிற போது அதுக்கும் மனசு நல்லா இருக்கு, எங்களுக்கும் மனசு லேசா இருக்கு, வேலையும் நல்லா ஓடுது. இப்ப நாகரிக காலத்துல வேலைக்கு போற பெண்கள் இதை மறந்துடுறாங்க. ஒன்று பிள்ளைய தனியா விட்டுட்டு வந்துடுறாங்க, அல்லது பிள்ளை பெத்துக்கிறத தள்ளி போடுறாங்க. ரெண்டுமே தப்புமா. பாசத்தை காண்பிக்க வேஷம் எதுக்கம்மா? சித்தாள் வேலை செய்யும் அந்த பெண் சொன்ன வார்த்தைகள் கல்பனாவிற்கு சுரீர் சுரீர் என்று உரைத்தன.
மனதால் குழம்பி போயிருந்த அவளுக்கு எப்படி ஒரு தீர்க்கமான முடிவை சொல்லிவிட்டாள். இனி அவள் மனதில் எந்த குழப்பமும் இல்லை. குழந்தை சாலுவை ஆபீஸ் எடுத்துச் செல்ல முடிவெடுத்து விட்ட செய்தியை பாகீரதி மேடம் கேட்டால் சந்தோஷப்படுவார் என்று நினைத்து கொண்டாள் கல்பனா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், வேலைக்கு போகிற ஒவ்வொரு பெண்களுக்கும் கண்டிப்பாக இந்த நினப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுவும் வீட்டில் விட்டுட்டு போனால் கூட பரவாயில்ல, இந்த மாதிரி வெளியில் க்ரீச்சில் விட்டுட்டு போனால் கண்டிப்பாக அவங்க பார்த்துக்கிறாங்களோ, குழந்தை பால் குடிச்சதா, தூங்குதா, ஏதாச்சும் குழந்தைய கடிச்சிருமோ, என்ன பண்ணுதோ, அழுகுதா அப்படின்னு எல்லா பெண்களுக்கும் இந்த சிந்தனை ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதனால தான் இப்போ இருக்கிற நிறைய ஆஃபீஸ்லேயே வந்து க்ரீச் வந்து அமைச்சு கொடுக்குறாங்க குழந்தைங்களுக்காக. ஸோ அப்பப்போ போய் அந்த குழந்தைய பார்த்துக்கலாம், பெண்களும் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக வேலை செய்வாங்க அப்படிங்கிறதுக்காக நிறைய ஆஃபீஸில் இந்த மாதிரி வந்துருச்சு. ஏன் ஆஃபீஸ் என்ன, வயக்காட்டு வேலைக்கு போகிற பெண்களே குழந்தைங்களை தூக்கிட்டு போய் அங்கே மரத்தடி நிழல்ல தூளி கட்டி தொங்க போட்டுட்டு அங்கே தூங்க வச்சுட்டு அப்படியே வேலையும் பார்ப்பாங்க. எல்லா பெண்களுக்கும் இருக்கிற மனசு தான் இது. பாசத்தை காட்டுறதுக்கு எதுக்கு வேஷம் போடணும், தாராளமாக காட்டலாமே அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னது உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.